சின்ன பொறியே பெரும் அனலாகுமே.
எங்க தாத்தாவுக்கும் எங்க அப்பாவுக்கும் கிடைக்காத அந்த கல் என் பிள்ளைங்களுக்காச்சும் கிடைக்கணும்னு சொல்லி பாண்டியன் தோழர் வீட்டுக்கு போயிட்டு பணம் விதை எடுத்துன்னு வந்து எங்க வீடு ஃபுல்லா நட்டு, எங்க பாப்பா நீ பெருசாகி கல் இறக்கி நீ குடிக்கணும், உன் பசங்களுக்கும் அதை கொடுக்கணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணேன்.
இப்ப நீங்க கேட்டது நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஒரு சகோதரி பேசின பேச்சு. என் தாத்தாவுக்கு படிப்பு கிடைக்கல, என் அப்பாவுக்கு படிப்பு கிடைக்கல, என் தாத்தாவுக்கும் எனக்கும் எங்க அப்பாவுக்கும் கிடைக்காத படிப்பு, வேலை வாய்ப்பு, அதிகாரம் என் பையனுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி போராடிட்டு இருக்கிற தமிழ்நாட்டுல எல்லோருக்கும் எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்த்தோங்கிறக்காக இடஒதுக்கீட்டின் மூலமா, புதிய புதிய திட்டங்களின் மூலமா எல்லாத்தையும் படிக்க வச்சு, எல்லாத்துக்கும் வேலை வாய்ப்பை உருவாக்கி, எல்லாத்துக்கும் அரசு பதவிகளை பகிர்ந்து கொடுத்து அதிகாரத்தை பரவலாக்கிட்டு இருக்கிற திராவிட மாடல் அரசாங்கம் நடந்துட்டு இருக்கிற இந்த தமிழ்நாட்டுல
பல ஸ்கீம்ஸ் கவர்மெண்ட் வச்சிருக்காங்க இல்லையா? அதுல இந்த ஸ்கீமை மட்டும் என்னைக்கும் கவர்மெண்ட் விட்டுறவே கூடாது. எனக்கு ரொம்ப உதவுச்சு.
மாடல் ஸ்கூல் தான்.
மாடல் ஸ்கூல் ஆ.
மாடல் ஸ்கூல் எப்பவுமே கைவிடவே கூடாது. ஏன்னா அவங்க கவர்மெண்ட் எக்கனாமிக்கலி பின்தங்கி இருக்கிறவங்கள பார்த்து செலக்ட் பண்ணி ஹாஸ்டல் ஃபீஸ்லேருந்து எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்து அங்கேயே ஸ்பெஷல் கிளாஸ் எடுத்து கிளாஸ் வச்சு நடத்தி மார்க் எடுக்க வைக்கிறாங்க சார். நீட்டுக்கும் கோச்சிங் கொடுக்குறாங்க, ஜேஇக்கும் கோச்சிங் கொடுக்குறாங்க.
ஓ ஓகே. சோ மாடல் ஸ்கூல்ஸ் மட்டும் விட்டுறக்கூடாது.
ஆமாம் சார்.
நான் முதல்வன் திட்டம் சார்.
நான் முதல்வன் திட்டம்.
அது மூலியமா எங்களுக்கு வந்து நிறைய உயர்கல்வி வழிகாட்டி எல்லாம் கொடுத்துருக்காங்க சார்.
ஆஹா.
அது வந்து எங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுங்க சார்.
என்எம்எம்எஸ் ட்ரஸ்ட் அந்த ஸ்காலர்ஷிப்லாம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
என்ன சார்?
அது ஒரு ஸ்காலர்ஷிப்.
ஸ்காலர்ஷிப் எக்ஸாம்.
கவர்மெண்டோட ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் அது. ஆ
அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு சார்.
ஓ ஓகே.
அதுல பாஸ் பண்ணிட்டா அடுத்த ஃபோர் இயர்ஸ்க்கு மாசம் ஆயிரம் ரூபாய் வரும். அது மாதிரி நிறைய இருக்கு. தமிழ் டேலண்ட் எக்ஸாம் இருக்கு, சீஃப் மினிஸ்டர் டேலண்ட் எக்ஸாம் இருக்கு. அது பாஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம பேச்சுலர் டிகிரி முடிக்கிற வரைக்குமே மாசம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வரும்.
இந்த எக்ஸாம், இந்த ஸ்காலர்ஷிப் எக்ஸாம்லாம் எழுதி ஸ்காலர்ஷிப் வாங்கிட்டு இருக்கவங்க யாரா இருங்க? ஏ பரவாயில்ல, இந்த அளவு ரீச் ஆயிருங்க.
இப்படி புதிய திட்டங்களால இந்தியாவுக்கே முன்னுதாரணமாக முன்னோக்கி போயிட்டு இருக்கிற திராவிட மாடல் அரசாங்கம் நடந்துட்டு இருக்கிற தமிழ்நாட்டுல கல்லு குடிக்கிறது நம்மளுடைய உரிமை, கல்லு நம்மளுடைய உணவு அப்படின்னு பேசி இப்படி ஒரு முட்டாள் கூட்டத்தை சீமான் உருவாக்கி வச்சிருக்கிறார். ஒரு போதைப் பொருளை உணவுன்னு சொல்றதும் அதை குடிக்கிறது நம்மளுடைய உரிமைன்னு சொல்றதும் மிகப்பெரிய ஆபத்தானது. அது அடுத்த தலைமுறையை போதையை நோக்கி எந்த தயக்கமும் இல்லாம, எந்த பயமும் இல்லாம, ஏதோ ஒரு பெரிய வீர செயலை செய்யறோம் அப்படிங்கிற பெருமையோட போதைப் பொருளை பயன்படுத்துறதுக்கு நாம ஊக்கம் தர்ற விஷயம். இப்ப தமிழ்நாட்டுல மது விற்பனை ஆயிட்டு இருந்தாலும் மது வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடுன்னு தான் சொல்லப்படுது. இந்த சமூகத்துல மது குடிக்கிறவங்க மேலையும் மது பழக்கம் இருக்கிறவங்க மேலையும் இவர்கிட்ட ஒரு தப்பான பழக்கம் இருக்குது அப்படிங்கிற பார்வை தான் மது குடிக்கிறவங்க மேலையும் மது பழக்கம் இருக்கிறவங்க மேலையும் இருக்குது. அதே மாதிரி தமிழ்நாட்டுல மதுவை பயன்படுத்துறவங்களும் ஒரு கூச்சுணர்வோட, குற்றுணர்வோட, தயக்கத்தோட தான் பயன்படுத்துவாங்க. இதைய உணவுன்னு சொல்லையில அடுத்த தலைமுறைக்கு இது மேல இருக்கிற பார்வையே மாறிடும். தமிழ்நாடு அரசு மது வீட்டுக்கு நாட்டுக்கும் கேடுன்னு தான் சொல்றாங்களே தவிர இது உங்கள் உணவு, நீங்க இதை குடிக்கிறது உங்களுடைய உரிமைன்னு சொல்றது இல்லை. இந்த சமூகத்துல போதைப் பொருள் மேல இருக்கிற பார்வையை சீமான் போன்றவர்கள் மாத்தி இதை உரிமையாகவும் இதை உணவாகவும் மக்கள் மத்தியில பேசுறப்போ எந்த தயக்கமும் இல்லாம, எந்த வயசு வேறுபாடும் இல்லாம ஒரு மோசமான போதை பழக்கத்தை நோக்கி அடுத்த தலைமுறை நகரும்.